அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக புரட்டாசி மாதம் வந்துட்டு புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் கன்னி ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆவார். ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இந்த புரட்டாசி மாதம் வந்துட்டு வர செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு பிறக்குது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் கன்னி ராசியில மட்டுமே சஞ்சரிப்பார். ஸோ ஜென்ரலா வந்துட்டு ராகு, கேது மற்றும் சனி இந்த மூணு கிரகங்களுமே புரட்டாசி மாதம் அன்னைக்கு பெயர்ச்சி ஆக மாட்டாங்க. அதை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆகும். ஸோ இந்த டைம்ல உங்களுக்கு நிலவும் இந்த கிரக சஞ்சாரத்துல அது ஒரு அடிப்படையில அதிர்ஷ்டம் எந்தெந்த ராசிகளுக்கு, பணவரவு எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். அதுல முதல் ராசி வந்து பாத்தீங்கன்னா கடகராசி. ஸோ கடகராசி நண்பர்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லுமே ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. முதல் வாரம் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல மாற்றங்கள் அவங்களுக்கு கொடுக்கும். பெரும்பாலும் தொழில், வேலை, அவங்களோட வருமானத்துல வந்துட்டு சூப்பரா முன்னேற்றங்கள் எதிர்க்கும். அதே மாதிரி வந்துட்டு சொத்து சார்ந்த விஷயங்கள், அவங்க ஏதாவது வந்து லேண்ட் சேல் பண்றாங்க, இடம் இடம் வந்து உங்களுக்கு இடம் விற்பனைக்கோ, வீடு, வண்டி, வாகனம் விற்பனைக்கோ எது பண்ற மாதிரி இருந்தாலுமே லாபம் கிடைக்கும், பண வரவு அதிகரிக்கும். கடகராசினியர்களுக்கு சூப்பரா இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அந்த லைன்ல இருக்கிறது தனுசு. ஸோ தனுசு ராசியில வந்து இந்த மாதம் தொடங்கும் போதே உங்களுக்கு இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்கள், அதாவது புதன் சூரியனோட கிரகநிலைகள் சஞ்சாரத்தில் மந்த் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு அவங்களுக்கு குரு சந்திர யோகம் அடைகிறாங்க. ஸோ இந்த வந்து இந்த கன்னில சஞ்சரிக்கும் இந்த டைம் பீரியட் அப்போ குருவும் சந்திரனும் பெரிய யோகத்தை கொடுக்குறாங்க. அதனால அவங்க என்னென்ன காரியங்கள் நினைக்கிறாங்களோ அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா பொருளாதார நிலையில வந்துட்டு வேற லெவல்ல உயர்வையும் நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால வந்து அந்த second week second week of இந்த புரட்டாசி மாதம் அவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் ரொம்ப அதிகரிக்கும். ஸோ ஏதாவது வந்து அவங்க லைக் பொலிட்டீஷியன்ஸாக இருக்காங்க, பாலிடிக்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான சுயமரியாதை, அதே மாதிரி வந்துட்டு பெரும் பெரிய லெவல்ல வந்துட்டு அச்சீவ்மெண்ட்டோ ப்ரமோஷன்ஸோ செகண்ட் வீக் ஆஃப் புரட்டாசி அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இருக்கு. மூணாவது இருக்கிறது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த துலாம் ராசி புரட்டாசி மாதம் இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணும்போதே உங்களுக்கு வந்துட்டு செலவுகள் ஜாஸ்தி இருந்துட்டு இருக்கும். இப்போ இப்போ இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். ஸ்டார்ட் அப் ஆன உடனே புரட்டாசி மாதம் போகும்போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே அந்த செலவுகளை வந்து நீங்க சேமிப்பா மாத்திப்பீங்க. சேவிங்ஸ் ரொம்ப அதிகரிக்கும். அதனால வந்து பண வரவுகள் உங்களுக்கு பொருளாதாரம் முடக்கத்திலிருந்து வெளில வந்து வரக்கூடிய வருமானத்திலிருந்து ஒரு தொகையை நீங்க சேமிப்பீங்க. அந்த அந்த சேமிப்புகள் உங்களுக்கு இதர வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை வந்து ஈட்டி கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்களா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற அந்த விஷயத்துலயும் வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தை துலாம் ராசி நண்பர்கள் தன்னோட சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அழகா இந்த குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க வந்து ஸ்டாக்ஸ் அண்ட் ஷேர் மார்க்கெட்ஸை வந்துட்டு துணிஞ்சு போடலாம், ட்ரேடிங் பண்ணலாம், ரொம்ப சூப்பர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. ஸோ மகர ராசி அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வர வேண்டிய என்னென்ன பாக்கிகள் எல்லாம் இருக்குதோ, எங்கேருந்து வரணும், இங்கிருந்து வரணும், அங்கிருந்து வரணும் சொல்லக்கூடிய எல்லா ஒரு பொருளாதாரம் வந்து சேரும். தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக தொழில் அபிவிருத்தி அடையக்கூடிய ராசிகள் மகர ராசி நேயர்களா இருக்கீங்க. இதுல வந்து குரு அதிசார பெயர்ச்சிக்கு பின் இந்த குரு இந்த இந்த புரட்டாசி மாதம் தொடங்குனதுக்கு அப்புறம் குரு அதிசார பெயர்ச்சி இருக்குங்க. அந்த அதிசார பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் வேற லெவல்ல அதிகரிக்கும். ரொம்ப சூப்பர். உத்தியோகத்துல வந்து கூடுதல் பொறுப்பு, உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேலை பேர்டனும் இருக்கும். அதே மாதிரி சம்பளம் வகையில சம்பள விகிதம் ஜாஸ்தி கிடைக்கும். இந்த டைம்ல நீங்க ஏதாவது சேல் பண்ணணும், உங்க இடத்த வந்து ஏதாவது பிசினஸ் கன்வர்ஷனுக்கு வந்துட்டு பண்ணணும் அப்படின்னா இடம், பூமி, லேண்டு இதுலலாம் வந்துட்டு உங்களுக்கு பயங்கரமான லாபம் இருக்குங்க. அடுத்ததுல வந்து நிற்கக்கூடிய ராசிகள் பார்த்தீங்கன்னா லைன்ல ரிஷப ராசி. ஸோ ரிஷப ராசிக்கு வந்து இந்த புரட்டாசி மாதம் பலன்கள், பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. இவங்களுக்கும் குரு சந்திர யோகம் வந்து தொடங்கும் போதே ஸ்டார்ட் புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கும் போதே குருச்சந்திர யோகத்தோட இருக்கிறதுனால பொருளாதார நிலை திருப்திகரமாக உங்களோட சாட்டிஸ்பாக்சன் தகுந்த மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இந்த டைம் ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பணம் வந்தாலுமே அது வந்து கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். அதனால யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதன் மறைந்த புதன் மறைந்த புதன் இருக்கிறதுனால தன லாபம் வந்து உங்களோட சொல், நீங்க பேசக்கூடிய விஷயங்கள், கம்யூனிகேஷன் ஸ்கில், ஒருத்தர்கிட்ட போய் நீங்க டெலிவரி பண்ணக்கூடிய விஷயங்கள், பேசுறதை சார்ட் அவுட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு அவுட்புட்டை மட்டுமே கொடுக்கும். இந்த டைம்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மறைந்த புதனால் பொருளாதார நிலை உச்சமடையும், ரைட்டுங்களா? ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு உச்சத்துல இருக்க போறீங்க, பிரமாதம். அடுத்தது வந்து விருச்சிகம். ஸோ விருச்சிக ராசிக்கும் வந்துட்டு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப ஒரு பெரிய பொருளாதார நிலை வந்து உயர்த்தும் நிலையில் தான் இருக்குது. தொழில் வளர்ச்சிகள் இருக்குங்க, எக்ஸ்பென்ஷன் இருக்கும், சரிங்களா? அதனால வந்து என்னன்னா இந்த உங்களுக்கு இந்த புதன் பயிற்சி அடையிறதுனால பாத்தீங்கன்னா விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. அதாவது நெகட்டிவான ஃபேஸ் என்னென்னலாம் இருக்கோ அதை வந்து பாசிட்டிவா அமையறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கொடுக்குது. இந்த டைம்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு வரவுகள் இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருக்கும். இருந்தாலும் அந்த செலவு வந்து பிரயோஜனமாகணும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிரயோஜனத்தில் இருக்கு. ஸோ வந்து விருச்சிக ராசிக்கு எதிர்பாராத விபரீத ராஜயோகம் உண்டு. புரட்டாசி மாத பலன்கள் வந்து இந்தந்த ராசிகளுக்கு மிகவும் திருப்திகரமா இருக்கிறனால இவங்களுக்கான வழிபாட்டு முறைகள் நம்ம சரி புரட்டாசி மாதத்துல வந்து நம்ம பொதுவான கருத்துக்களை எடுக்காம இந்தந்த ராசிகள் இருக்கவங்க வந்து அவங்களோட சுய ஜாதகத்தை வந்து அவங்களோட ஜோதிடர்கிட்ட கொடுத்து இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ரெமிடிஸ் என்ன, இப்ப இதுக்கான சொல்யூஷன்ஸ் என்ன, பரிகார முறைகள் என்ன பண்ணலாம், எந்த கோயிலுக்கு பண் போகலாம், என்ன மாதிரி பரிகார முறைகள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இந்த புரட்டாசி மாதத்தை உங்களுக்கான சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கிக்கலாம். நன்றி.